ஓகேவா? முக்கா thank you முக்கா. ம்
Krishna, முருகருக்கு thank you சொல்றீங்களா?
ம்
உங்களுக்கு வெண்ணெய் யார் தந்தா?
முக்கா.
உங்களுக்கு வெண்ணெய் முருகன் தந்தானா?
வாழ முக்கா கலா அதுதான்டா.
ஓ, மேல முருகன் தான் உங்களுக்கு வெண்ணெய் தந்தானா?
ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கிருஷ்ணா நல்லா இருக்கா கிருஷ்ணா வெண்ணெய்? கிருஷ்ணா உங்களுக்கு வெண்ணெய் யார் தந்துட்டு இருக்கா? கரெக்டா பார்த்து சொல்லுங்க.
இல்லை முக்கா.
பொம்பளை முருகாவா? இவங்க ராதா கிருஷ்ணா, இவங்க ராதா கிருஷ்ணா. உங்க வெண்ணெய் யார் தரான்னு கேட்டா முருகான்னு சொல்றீங்க. இவங்க ராதா. ராதாவை பாரு கிருஷ்ணா.
பசங்க கேளு.
கிருஷ்ணா ராதா கூட்ட மாட்டீங்களா? கிருஷ்ணா ராதா கூட்டி விடுங்க. ஆஹா ஆஹா, அமிர்தம். கிருஷ்ணா வெண்ணெய் நல்லா இருக்கா? உம், வெண்ணெய் உண்ட கிருஷ்ணா.